ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து அதாவது சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில இருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிரன் வந்து எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா பதினெட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இரவு இரவு எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிரன். தமிழுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாசம் நாலாம் தேதி வியாழக்கிழமை. இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி ஒவ்வொரு இந்த எல்லா ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பு, சுக்கிர பெயர்ச்சி ஆகும்போது கிரகங்களுடைய அமைப்பு எல்லாமே எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்குவோம். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது லக்கணம் வந்து சிம்ம லக்கணத்துல பிறக்கிறாரு, பெயர்ச்சி ஆகிறாரு. ரெண்டுல கன்னில வந்து கேது, புதன், செவ்வாய், த சுக்கிரன் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில. சூரியன் வந்து மகர ராசியில இருக்காரு. சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு. ராகு மீனத்துல இருக்காரு. சந்திரன் குரு மேசத்துல இருக்காரு. ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான வலிமை உண்டு. சூரியன்னா என்ன வலிமை, சந்திரன்னா என்ன வலிமை, மற்ற கிரகங்கள் எல்லா கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான வலிமை உண்டு. நம்ம வந்து சுக்கிரனை வந்து மெயினா பாக்குறோம். இந்த சுக்கிரன் வந்து ஏன் இந்த நம்ம மெயினா பாக்குறோம் அப்படின்னா, ஒரு குடும்பம் வளர்ச்சி, உற்பத்தி, குடும்பம் வாழையடி வாழையா வளருது அப்படின்னு நம்ம கணக்கு பண்றோம் அப்படின்னா, ஒரு ஆணாக இருந்தால் சுக்கிலம் நல்லா இருக்கணும், ஒரு பெண்ணாக இருந்தால் ஸ்ரோனிதம் நல்லா இருக்கணும். அப்போ அந்த குழந்தை வாழையடி வாழையாக அது வளர்ந்து ஒரு குடும்பம் வந்து பெருகிறதுக்கான வாய்ப்பே வந்து அந்த சுக்கிரன் தான் கொடுக்குறாரு. குரு பகவானும் அதுக்கு முக்கியம். இருந்தாலும் சுக்கிரனுடைய கடமை, ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகத்தினுடைய கடமைகள் அப்படி இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிரனாகப்பட்டவர் இந்த அதாவது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் இரவுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி பெயர்ச்சியாகி அவர் எந்த இடத்தை பார்க்கிறாரு, அதை பார்க்கறதுனால என்ன பண்ணலாம்? அதாவது சுக்கிரனுக்கு வந்து ஏழாம் பார்வைங்கிறது மட்டும்தான்.
அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்த எந்தெந்த கிரகங்கள் பார்க்குது, அப்படி பார்க்கறதுனால என்ன பலன் உண்டாகும். அதாவது இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சு இருபத்தி நாலு வந்துருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில ராசிகள்லாம் வந்து படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி இன்னைக்கு நல்ல நிலையில வந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஆயிடுச்சு. சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் அஸ்தமனத்துல இருந்தாலும் கொஞ்ச நாள் அதெல்லாம் அந்த காலகட்டமெல்லாம் தாண்டி இன்னைக்கு நல்ல நிலையில தனுசு வீட்டுல இருக்காரு. அது இல்லாம சனி பகவான் ஆட்சியில இருக்காரு. மேச வீட்டுல வந்து குரு பகவான் இது வரைக்கும் வக்ரத்துல இருந்தாரு. அந்த வக்ர நிவர்த்தி ஆகி இருக்காரு. இப்ப இப்படி இந்த கிரகங்களுடைய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, இந்த கும்பராசி உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான். மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் தான் ராசிநாதன். உங்களுக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரனுடைய பெயர்ச்சி தான் இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த கும்பராசியை பொறுத்தளவுக்கு சுக்கிர பெயர்ச்சியானது என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்ப்போம். இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள அதிபதி. பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். எல்லா கிரகத்தினுடைய பெயர்ச்சிகளுமே நம்ம வந்து போட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தோம். குரு பயிற்சியா இருக்கட்டும், குரு வக்ர நிவர்த்தியா இருக்கட்டும், சனி பயிற்சியா இருக்கட்டும், சனி வக்ர நிவர்த்தியா இருக்கட்டும், வக்ர பயிற்சியா இருக்கட்டும், எல்லாமே வரிசையா போட்டோம். இதுல நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஆதரவு கொடுத்தீங்க. நமக்கு அதிகப்படியான ஒரு ஜாதகத்தை கொடுத்தது யாருன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கும்பராசி நேயர்கள் தான். இந்த கும்பராசி நேயர்கள் சார் எங்களுக்கு எப்படி இருக்கு, ஐயா எங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நமக்கு அதிகப்படியான ஜாதகங்களை கொடுத்து அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்கோ அதுக்கு தகுந்த ஒரு மாதிரி தான் நல்லது கெட்டதுகள் இருக்கும். இந்த விதி ஜாதகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பிறக்கிற நேரத்தை வச்சு எழுதுறதே இல்லை. என்னைக்கு கரு உருவாகுதோ அந்த கரு உருவாகக்கூடிய டைம் வச்சு தாயினுடைய கர்ப்பத்தில் இவ்வளவு நாள் பிறந்த நேரத்தை வச்சு தாயினுடைய கர்ப்பத்தில் இவ்வளவு நாள் இந்த குழந்தை இருந்து செல் நீக்கி இருப்பு இவ்வளவுன்னு எழுதுறது விதி ஜாதகம். அந்த விதி ஜாதகத்தை நம்ம பார்த்து நம்ம சொல்றதுக்கு நம்ம ஒன்றும் பெரிய கடவுள்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஜோதிடர் என்பவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வழியில போகாம இந்த வழியில போ, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டிகள் தானே தவிர இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா வழிகாட்டும் பொழுது அதை நீங்க வழி நடத்தி செல்லும் பொழுது வாழ்க்கையில வெற்றியை காணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும்.
ஒரு லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒண்ணுமே பண்ணாது. லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு ஒரு பலன் இல்லை. அப்ப இந்த கும்பராசியை பொறுத்த அளவுக்கு ராசிநாதன் உங்களுடைய ஜென்ம சனியா நூறு பர்சன்ட் சனியினுடைய தாக்கத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த காரணத்தை கொண்டு உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ர நிவர்த்தியாகி உங்களுடைய ஏழாம் இடம், உங்களுடைய ஒன்பதாம் இடம், உங்களுடைய பதினோராம் இடம். உங்க ஏழாம் இடம் அப்படிங்கிறது ஏழு ஒன்பது பதினொன்னு இதெல்லாமே வந்து சுபஸ்தானம் தானே. சுபஸ்தானமாவே இருந்தாலும் குருவினுடைய பார்வையில படும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்லக்கூடிய காலகட்டம் அதுதான். அப்ப இந்த குருவானவர் வந்து இவ்வளவு நாள் வக்ர நிவர்த்தியாகி இன்னைக்கு வந்து ஏழாம் இடத்தை வந்து பாக்குறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். குழந்தை பேர் அஞ்சாம் பார்வையா பார்க்கறதுனால குழந்தை பேர் சம்பந்தமா இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர்கள் கண்டிப்பாக உண்டாகும். அதையும் தாண்டி ஒன்பதாம் இடத்தை பார்க்கறாரு. ஒன்பதாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டம், யோகம், உழைப்பில்லாத வருமானம் இதெல்லாம் கிடைக்கும். அப்பாவினுடைய வழியில் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், அப்பா வழியில அப்பாவுடைய உடல் நல குறைவுகள் எல்லாமே நல்லதா மாறும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து இந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது இது வரைக்கும் கே கேதுவுடைய புடியில இருந்துச்சு. இந்த கேதுவானவர் பயிற்சியாகி எட்டாம் இடத்துக்கு பயிற்சியாகி ஒன்பதாம் இடம் வந்து பாக்கியம் அப்படின்னா இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கு சுக்கிரனுடைய வீடு. அப்ப இந்த ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், உழைப்பில்லாத வருமானம். ஒரு லா நீங்க ஜென்மச்சனிலேயே இருந்தாலும் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்க கூட ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் பய எந்த சூழ்நிலையும் இல்லைன்னு சொல்லிட முடியாது. இந்த ஒன்னாவது மாசத்துல இருந்து இந்த நாலாவது மாசம் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் நாலாவது மாசம் பயிற்சி ஆகிறாரு. இந்த நாலாவது மாசத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு கண்டிப்பா கிடைச்சே தீரும். இந்த கும்பராசிக்கு வெளியில கொடுக்க வேண்டிய பணங்கள் கொடுத்து இந்த பணம் வராது நமக்கு அப்படின்னு நினைச்சு கூட ஒரு சிலர் இருக்கலாம். அது தேடி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் வரும். அதுதான் நம்மளுடைய கர்ம வினை. வராது அப்படிங்கிற முடிவு பண்ண பணம் வருது அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைன்னு தானே சொல்லணும். அதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம், கிடைக்காது. முயற்சி இல்லாம இருக்கும், அன்னைக்கு வந்து கிடைக்கும். அது பெரிய விஷயம் நமக்கு. அது வந்து பருத்தி அப்படியே புடவையா காய்ச்ச மாதிரி நமக்கு எந்த விதமான கஷ்ட நஷ்டங்கள் இல்லாம கிடைக்கிறது. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு போய் ஜெயிச்சோம் அப்படின்னா அது என்னைக்கோ கிடைக்கும். ஆனா அதெல்லாம் இல்லாம கையில அப்படியே வந்து கிடைக்குது, எந்த விதமான கேள்வி கேட்பாடு இல்லாம வந்து கிடைக்குது அப்படின்னா அது பெரிய விஷயம் தானே. அதுக்கு உண்டான நேர காலங்கள், விதியினுடைய அமைப்புகள் அப்படி இருக்கணும். இருந்தா மட்டும்தான் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே பன்னெண்டு ராசிக்கும் பொதுவான பலன் தான்.
அந்த பொது பலனாகப்பட்டது ஒரு சிலருக்கு ஐம்பது பர்சன்ட் பொருந்தும், எழுபது பர்சன்ட் பொருந்தும், எண்பது பர்சன்ட் கூட பொருந்தும். கொஞ்சம் பொருந்தாம வர்றதுக்கான காரணம் விதியினுடைய அமைப்பை வச்சு தான் பார்த்துக்கணும். அப்போ இந்த ஒன்பதாம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பதினால் ஒரு உழைப்பில்லாத வருமானம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கிறாரு. அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் ஒன்பதாம் இட பதினோராம் இடத்தை பார்க்கும் பொழுது பெரும் பணம் சார்ந்த விஷயங்கள், மூத்த சகோதரம், அதாவது இளைய தாரம், மூத்த சகோதரம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல இருந்து வந்த விரிசல்கள் எல்லாம் மாறும். இளைய தாரம் அப்படிங்கிறது ரெண்டாவது ஆண் பெண் யாராக இருந்தாலும் இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கைகூடி வரும். ஜென்மசனி காலத்துல பாருங்க, நிறைய பேர் வீடு கட்டியிருப்பாங்க, கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, வண்டி வாகனங்கள் வாங்கியிருப்பாங்க. எல்லாமே இந்த விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் செலவு பண்றாங்க அப்படின்னா அது கைக்கு வந்து சேராத முதல், அதுதான் விரைய செலவு. வண்டி வாகனங்கள் வாங்குறது, இடம் வாங்குறது, கல்யாணம் பண்றது, வீடு கட்டுறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா செலவு செலவு தான். ஆனா சுப செலவு. சுபமா இருக்கிறதுக்கும் அசுபமா இருக்கிறதுக்கும் உண்டான ஒரு கா நேரம் காலகட்டம் அதுதான். அப்ப இந்த ஜென்மச்சனி காலத்துல இந்த ஒரு விஷயங்கள் நடந்தே தீரும். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் பாருங்க, இந்த ஜென்மச்சனி காலத்துல கண்டிப்பா வந்து திருமணங்கள் ஆயிரும். ஒரு சிலருக்கு தடை தாமதங்கள் இருக்கும். அது உங்களுடைய விதி ஜாதகத்தை வச்சு முடிவு பண்ணிக்கங்க. விதி ஜாதகத்துல உங்களுடைய அதாவது விதி மதி கதின்னு சொல்லுவாங்க. இந்த விதி மதிக்கு அதாவது உங்களுக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள் நல்லா இருக்கா, இன்னைக்கு நடக்கக்கூடிய கோச்சாரங்கள்ல கிரகங்களுடைய அமைப்பு, இன்னைக்கு நடக்கக்கூடிய கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, அதனுடைய அமைப்பு நல்லா இருக்கா, எல்லாமே பாருங்க. விதியினுடைய அம்சத்துல எங்கெங்க இருக்குங்கிறதையும் பாருங்க. அப்ப இதெல்லாம் நல்லா இருக்கும் பொழுது எந்த வகையிலும் குறைகள் ஏற்படாது. இதெல்லாம் இருந்தாலும் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து தனித்தனி தன்மையை கொண்டது, ஒவ்வொரு வகையான வேலையை செய்யும். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஒரு வாழ்க்கையில நல்ல நிலையில இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அதாவது ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான வாழ்க்கை, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா அலங்காரமான மாளிகை, ஒயிட் அண்ட் ஒயிட்டு, சொகுசான வாழ்க்கை, கடைசி காலம் அவன் சாகக்கூடிய காலம் வரைக்குமே நல்ல நிலையில வாழ்ந்துட்டு சாகுறேன் அப்படின்னா அவனுக்கு சுக்கிரன் வந்து நல்ல ஆதிக்கமான சூழ்நிலை இருக்கும். எந்த வகையிலையும் குறை இருக்காது, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
அப்போ அவனை பொறுத்தளவுக்கு நல்ல நிலைகள் ஏற்படும். சரி, இதை பார்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. அவிட்டம், சதயம், பூரட்டாதி, மூன்று நட்சத்திரங்கள். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். உங்களுக்கு மூணுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி தான் செவ்வாய் பகவான். அவர் வந்து இன்னைக்கு வந்து பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்காரு. இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து உங்களுடைய ரா பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து வந்து உச்சமாக போறாரு. அவர் உச்சமாகிறாரு அப்படின்னா கண்டிப்பாக வெளியூர், வெளிநாடு அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு நபர்கள் இப்போவே போகலாம். இன்னும் உச்சமாகையில் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துரும். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. சதய நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம். ராகு பகவான் இவ்வளவு நாள் வந்து உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசியை மூணாம் பார்வையாக பார்த்தாரு. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல வந்து அவர் இருக்கார். இரண்டாம் இடத்துல வந்து தனம், வாக்கு, குடும்பம், வருமானம் ஸ்தானத்தில் அவர் இருக்கிறதுனால எல்லா வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா இன்னைக்கு ராகு பகவான். ராகு பகவான் நல்ல நிலையில தான் இருக்காரு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடுகள் கிடையவே கிடையாது. இருக்கக்கூடிய வீட்டத்தை அவங்க ஆக்கிரமிச்சுக்கிறது அவங்களுடைய வேலை. இருந்தாலும் இரண்டாம்ங்கிறது குடும்பஸ்தானத்துல கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு சில சிறு சிறு சண்டைகள், குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை நிதானமாக செயல்பட்டு பட்டுக்கிறது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணும். சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரங்களால வெளியூர் சொல்றது, வெளிநாடு, வெளிப்பயணங்கள் இந்த மாதிரியெல்லாம் போகிறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அதையும் தாண்டி இந்த சதய நட்சத்திரம்ங்கிறது ரொம்ப சா அதாவது நைஸாக பேசி பேச்சு வார்த்தைகள் அவங்களுடைய அடுத்தவர்களுடைய மனதை கவரக்கூடிய அளவுக்கு பேசக்கூடியவர்கள் ராகுடைய நட்சத்திரக்காரர்கள். அறிமுகமே இல்லாத ஆள்கிட்ட கூட டக்குன்னு போய் பேசிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் கொண்டவர்கள். அப்போ இந்த சதய நட்சத்திரத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சியானது நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பூரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவான் உங்களுக்கு இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் உள்ள அதிபதி தான் குரு பகவான். அவர் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்தை அவரே பார்வையிடுறாரு. பார்வையிடுறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவுடைய நட்சத்திரக்காரர்களும் எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அலம்பல் இல்லாமல் நாசுக்கா, அதாவது சிம்பிளா, அதாவது ஒரு வெளியே தெரியாம ஒரு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், ஒரு குடும்பத்தினுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி குடும்பத்தை ஓட்டணும், யாரை கண்டிக்கணும், யாரை லூஸில் விடணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் தெரிஞ்சு அவங்க வழி நடத்தக்கூடியவர்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். அவங்களுடைய நிலைப்பாடுமே இந்த சுக்கிர பெயர்ச்சியானது நல்ல நிலையில பதினோராம் இடமான லா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துலேருந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. அது மிக மிக அருமை, சூப்பராக இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஜென்மச்சனியே ஓடிக்கிட்டு இருந்தாலும் ஒரு சிலருக்கு மட்டுமே தடை தாமதத்தை ஏற்படுத்துவார் சனி பகவான். வாழ்க்கையில தன்னைத்தானே யாருன்னு புரிஞ்சுக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மையையும் கொடுப்பார். மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சியானது மூன்று நட்சத்திரத்துக்குமே நல்லா இருக்கு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.